எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான நாடு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நாட்டு குண்டு கத்திரிக்காய், வயலட்டும் க்ரீனும் கலந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மற்ற கத்திரிக்காயோட இது டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். பறிக்க பார்க்குறதுக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா பெருசாகுங்க. ஏற்கனவே நான் க்ரீன் கலர் கத்திரிக்காய் பறிச்சேன்ல, அந்த மாதிரி இதுவும் நல்லா பெருசாகும். ஆனால் இன்றைக்கி எனக்கு சமையலுக்கு தேவைன்றதால ஒரு காய் மட்டும் நான் இப்போ பறிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இன்னொரு கத் காய் இங்கேயே இருக்குது. ஆனால் அது பெருக்கலை. இதையே நான் சின்னதாக தான் பறிச்சிருக்கேன். அதனால் ஒன்று மட்டும் போதும். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு செடி அவரை நான் போன வாரம் எல்லாத்தையும் பறிச்சிட்டேன். அதில் பிஞ்சாக இருந்தது ஒன்று மட்டும் இப்போ முத்திருக்கு. இன்னும் நிறையா பிஞ்சுகள் நிறையா இருக்குதுங்க. அதுவுமே சந்தோஷம் தானே, ஒன்று பறித்தாலும் கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சூப்பரான தக்காளி. எங்கள் எல்சா எப்போ பார்த்தாலும் மாடிக்கு என் கூடவே வந்துடும். வந்தால் இருக்கிற தக்காளி பச்சை மிளகா அப்படின்னு எல்லாத்தையும் பறித்து பறித்து கீழே போட்டுருவாள். பாருங்கள், ஒரே ஒரு காய் தான் பழுத்திருக்குது. அதுக்கப்புறம் காயாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக பீன்ஸ் பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது அறுவடைங்க. நல்லா நீட் நீட்டாக வளர்ந்துருக்கு. ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு வச்ச காயெல்லாம். இப்போ எல்லாமே நல்லா நீட் நீட் காயாக வளர்ந்துருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது கொஞ்சம் அறுவடை. ஆனால் அறுவடை பண்ணிக்கிட்டே வீடியோ எடுக்க முடியாது. மா ஹைட்டில் இருக்குது ரொம்ப, அதாவது பந்தலுக்கு மேலே அந்த குச்சி அளவுக்கு நீட்டுக்கு வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சூப்பரான வயலட் வரி கத்திரிக்காங்க. இதுவுமே நல்லா தான் இருக்கும். சின்ன சைஸ் தான், ஆனால் இது ரொம்பலாம் பெருசாகாதுங்க. இதோட கொஞ்சம் பெருக்கும். ஆனாலும் அந்த ஒரு கத்திரிக்காய் கூட இதையும் சேர்த்து சமைக்கலாம்ல. அதுக்கப்புறம் எப்பயும் பறிக்கிற கொஞ்சம் வெண்டைக்காய். ஏன்னா டெய்லி வெண்டைக்காய் அறுவடை பண்ணுவேன்றது உங்களுக்கே தெரியும். ஒரு நாள் பறிக்கலனாலும் முத்தி போயிடும் இல்லைங்களா? அதனால் அன்னன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்ச வெண்டைக்காயெல்லாம் பறிச்சிருவாங்க. ஒரு நாள் விட்டாலும் முத்தி போயிடும் இல்லைங்களா? நான் எப்பயும் சொல்கிறது தான், ஒரு நாலு தொட்டி போட்டு பாருங்கள், நமக்கு சமையலுக்கு தேவையான அன்னன்னைக்கு காய் கிடச்சிருங்க. அதோட நமக்கு மன அழுத்தம் அதெல்லாம் குறையும். செடிங்களை வச்சு அதை பராமரித்து அதை பார்த்து சந்தோஷப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் சூழ்நிலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் வெண்டைக்காய். இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பறித்து உங்களை போர் அடிக்க விரும்பலை. மொத்தமாக நாலு காயை பறிச்சுட்டு உங்ககிட்ட காமிச்சிக்கிறேன். இன்றைக்கி நான் அறுவடை பண்ண வெண்டைக்காய், பீன்ஸ், கத்திரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு அவரைக்காய். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் thanks. இனிமேவும் கண்டினியூ பண்ணுங்கள்.